காலை 6 மணிக்கு சென்றால் மீண்டும் மாலை 6 மணிக்கு எல்லைக்கு வர வேண்டும். இதற்கு கட்டுப்பட்டு என் அருவாம் சத்தியம் செய்தாள்.
சத்தியம் சுவாமி.
மகனே வெள்ளச்சாமி, நீ அறிவாலும் சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கும், உனக்கு பூசை முடிந்த பின்பே ஆலயம் திறக்கப்பட்ட பூசை நடைபெறும்.
ஐயா,
அது மட்டுமல்ல, இந்த பாண்டிமுனியின் பேராமம் இருக்கும் வரை இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளின் பேர்நாமம் என்று நிலைத்திருக்கும்.
அகட்டும் ஐயா.
அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கோங்க. அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கோம்.
அதானே
புருஷன் வேணா நாங்கள் என்ன செய்வோம்?
நீங்க புரியல.
அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கோம். புருஷன் எங்கள்கிட்ட வேணும்னா சொல்லியிருந்தா நாங்கள் 7 பேர் கட்டி வச்சிருப்போமா இல்லையா?
ஆமா.
இருந்தால் அந்த வக்காளி சும்மா
ஏய், புதுக்கந்தா இருந்துச்சு இல்லையா? புதுக்கந்தா இருந்துச்சு எங்க? அவ்வளோதான்.
அண்ணன் தம்பி 7 பேர் எல்லாரும் செத்தா எங்கே மாலை போடுவாங்க?
ம் ம் எங்கேயும் முதல்ல கழுத்துல தான் போடுவாங்க.
கழுத்தில் தான் போடுவாங்க.
ஆ ஆ போடு.
ஆனால் வெள்ளச்சாமிக்கு ஐயா நாங்களாம் யாரு?
ஆ யாரு?
லட்சாதிபதி, கோடீஸ்வரர், சோத்துக்கு
ஆறு நீங்க? ஆஹா, என்ன செய்ய?
சுண்ணாம்பு திங்க.
சுப்பிரமணிய வீட்டுக்கு போய் கேட்போம். இருந்தாலும் யாராவது அண்ணன் தீப்பிடி வச்சிருந்தா யாராவது கொடுங்கண்ணே.
என்ன கோடீஸ்வரன் கேட்டு தீப்பெட்டி ஓசி கேட்குறிய?
இல்லை இல்லை, சில்லறை காசு இல்லை, வெள்ள 1000 ரூபா தாளா இருக்குது.
ஆஹா,
ஐயா தீப்பிட்டி விடுங்க.
இருக்கா?
நம்பி கொடுக்காதீங்க, போலீஸ் கேஸானா எதுக்கு
விஜய்
எதுக்கு கேட்குறிய?
ஏன்னா இப்போ எரிச்சு விட்டு போயிடுவான், நாளைக்கு போலீஸ் கேஸ் ஆகுங்க.
ஆ ஆ சரி
தீப்பிடி யார் கொடுத்தாருன்னா விஜய் கொடுத்தாப்புல அப்படின்னு சொல்லி விஜய் கை காட்டி போட்டு நாங்கள் போலீஸ்லேருந்து தப்பிச்சுக்குவேன்.
சரி.
ஆ இருந்தாலும் நம்ம பொறுத்தனா சாக மாட்டேன்.
ஆ ஆ
ஏன்னா எத்தனையோ வீட்டுக்கு நம்ம வச்சிருக்கிறேன் பத்தை.
என்ன?
இருந்தாலும் என் தங்கச்சி மேலே உயிரோடு இருந்தால அதனால தங்கச்சியை கூப்பிட்டு விட்டுருவான்.
ஆமாம். ஆ ஆ எதில்?
இல்லைங்க கூப்பிட்டு பொறுத்து விட சொல்லுவான். அம்மா தங்கச்சி இல்லையம்மா.
புருஷன் கேட்டா நீ கொடுத்துருப்பீல்ல?
புருஷன் நான் இருக்கு இருக்கிறேன். என்ன நொன்னா பத்த வச்சுட்டு
ஏய் சிம் கார்டு எத்து போன சிம் கார்டு ஆட உள்ள.
பத்த வச்சுட்டு.
புருஷன் வேணும்னா
அண்ணா, உங்களை நான் என்னன்னா கேட்டேன்? எனக்கு சொத்து வேணும்னு கேட்டேனா? இல்லை எனக்கு சுகம்தான் வேணும்னு கேட்டேனா? அண்ணா, நான் தாயை விட்டு, நான் தந்தையை விட்டு, 7 அண்ணன்களை விட்டு விட்டு நீங்கள் தான் வேண்டும் என்று ஓடி வந்தேனே ராசா. அந்த உயிர் எப்படி சுவாமி போனது? அந்த உயிரை பறிக்க அந்த யமனுக்கு எப்படி சுவாமி மனது வந்தது? உன்னை விட்டு நான் போகக்கூடாது, என்னை விட்டு நீங்கள் போகக்கூடாது என்று சத்தியம் பண்ணி கொடுத்தீங்களே ராசா. நான் இருக்க மாட்டேன் சுவாமி, உங்களோடு நான் உடன்கட்டை ஏறப் போகிறேன் சுவாமி. நாம் வாழ்ந்தாலும் இருவரும் வாழ வேண்டும், இறந்தாலும் இருவருமே இருக்க வேண்டும் சுவாமி. என் கையாலே கொல்லி வைத்து விட்டு அதே கொல்லி நான் உடன்கட்டை ஏறப் போகிறேன் சுவாமி. நானும் பெண்தான், இந்த உலகத்துல இருக்கக்கூடியவங்களும் பெண்தான். எனக்கு வந்த நிலைமை இந்த உலகத்தில் எந்த பெண்ணுக்குமே வரக்கூடாது சுவாமி, வரக்கூடாது சுவாமி. நான் அழுது புலம்புவது போல் இந்த உலகத்தில் எந்த பெண்ணுமே அழுது புலம்பக்கூடாது சுவாமி. தாய் சொல்லை கேளுங்க, தந்தை சொல்லை கேளுங்க, அண்ணன்கள் சொல்லை கேளுங்க. அவர்கள் சொல்லை கேட்டு நடந்திருந்தால் எனக்கு இந்த நிலைமை வருமா சுவாமி? சுவாமி, கண்கள் இரண்டும் என்னை உன்னை கண்டு பேசுவோம்.
கண்கள் இரண்டும் எங்கு உன்னை கண்டு பேசுமோ? காலம் இனிமே வந்து ஒன்றாய் கூடி ஆகுமோ? கண்கள் இரண்டும் எங்கு உன்னை கண்டு பேசுமோ?
கிளியானால் பறந்தோடி போகுமே, பாடி வரும் தென்றல் தேரேறி போகுமே.
ஆடி வரும் தென்றல் தேரேறியானதே. பச்சை கிளியானால் பறந்தோடி போனது. ஆடி வரும் தென்றல் தேரேறியானது.
சென்ற இடம் யாவும் சிந்தை பாடலானே, சென்ற இடம் யாவும் சிந்தை பாடலானே.
சென்ற இடம் யாவும் சிந்தை பாடலானே.
தூது சொல்ல யாரும் தூது சொல்ல காணே, தூது சொல்ல யாரும் தூது சொல்ல காணே.
கண்கள் இரண்டும் இங்கு என்னை கண்டு பேசுமோ?
சென்ற இடம் யாவும் அலை போல ஓடுதே, அன்று சொன்ன வார்த்தை நிழல் போல ஆடுதே.
அன்று சொன்ன வார்த்தை நிழல் போல ஆனதே.
சென்ற இடம் யாவும் அலை போல ஓடுதே, அன்று சொன்ன வார்த்தை நிழல் போல ஆடுதே. கலவாளன் அங்கே மனையாளி இங்கே,
ஏ மணவாளன் எங்கே கரையாளி இங்கே?
காணாமல் நானும் உயிர் வாழ்வதிங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதிங்கே.
கண்கள் இரண்டும் வந்து என்னை கண்டு பேசுமோ?
என்னை கண்டு பேசுவோம், காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கூடி வாழ்த்துவோம். கண்கள் இரண்டும் என்னை உன்னை கண்டு பேசுவோம். சுவாமி, என் கையாலே நான் கொல்லி வைக்கப் போகிறேன். என் கையாலே கொல்லி வைத்து விட்டு அதே கொல்லியில் உடன்கட்டை ஏறப்போகிறேன், உடன்கட்டை ஏறப்போகிறேன். என் இறைவா, உனக்கு கூட கண்ண தெரியவில்லையே சுவாமி. நான் அழுத புலம்புவது உனக்கு கேட்கவில்லையே சுவாமி. சுவாமி, என்னை விட்டு அந்த உயிரை எப்படி சுவாமி போனது? இறைவா, இறைவா, உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவா உன் காலடியில் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு.
ஆண்டவனே,
சுவாமி,
உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டுவேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
ஆண்டவனே, உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினே. இந்த ஓருயிரையே நீ வாழ வைக்க என்று உன்னிடம் கையேந்தினே. 12 கைகளிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் இமை ரெண்டு கண்களிலே இன்பமொழி உண்டாகும்.
இரண்டு கண்களிலே உள்ளிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு
12 கைகளிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் இமை ரெண்டு கண்களிலே இன்பமொழி உண்டாகும். உள்ளமது உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை விண்ணுலகம் தான் சென்றால் மண்ணுலகம் என்னாகும். ஆண்டவனே உன் பாதங்களை கண்ணீரில்
பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டுவேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க என்று உன்னிடம் கையேந்தினே.
மேகங்கள் கண்டலங்கும் மின்னல்கள் துடி துடிக்கும்.
மேகங்கள் கலங்கும் மின்னல் வந்து துடி துடிக்கும்.
மேகங்கள் கண்டலங்கும் மின்னல்கள் துடி துடிக்கும். விண்ணுலகம் பாராதோ வண்ணமுகம் பாராமல் உன்னுடனே வருகின்றே என்னுயிரை தருகின்றே. உன்னுடனே வருகின்றே என்னுயிரை தருகின்றே. மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையடு, இறைவாணி ஆணையடு, ஆணையடு.
ஆணையிடு ஆணையிடு இறைவா.
இறைவா இறைவா இறைவா. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினே. இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க என்று உன்னிடம் கையேந்தினே. நான் சாகப் போகிறேன், சாகப் போகிறேன்.
நெத்திக்குத்தான் நிலமாலையா இங்கு நிலமாலையா.
டேய், நான் சொன்னது போலவே இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளும் இறந்து விட்டார்கள். எப்படி? அவர்கள் குறிக்கப்பட்ட 3.75 நாளைக்குள் நிறைவேறாத ஆசையை இறந்திருக்கின்றார்கள். இவர்களை எப்படி விட்டு விட்டால் இந்த பூவுலகிலே பேயாகவும் பிசாசாகவும் அலைந்து கொண்டிருப்பார்கள். பூசார் அழைத்து இவர்களை பிடிபட்டு கொண்டு வந்து இவர்களை தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். மகனே பூசாரி,
ஐயனே,
என்னையே நம்பி வந்த இரண்டு உயிர்கள் மாண்டு கிடக்கின்றன.
அப்படியா? ஆஹா.
இவர்களை பிடிமண் கொண்டு வந்து இவர்களை தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். ஆகட்டும்.
நல்ல அல்லடா புளிய மரம், புளிய மரம்.
ஐயனே, வாழ வேண்டும் அந்த இருவர்களை வாழ விடாமல் அழைத்து விட்டார்கள் சுவாமி.
மகனே வெள்ளச்சாமி,
அபுசமாக அலைந்து கொண்டிருக்கும் ஐயா, எங்களுக்கு என்று அடைக்கலம் கிடையாதா
மகனே வெள்ளச்சாமி, இந்த பாண்டிமனம் தஞ்சம் என்று வந்தவர்கள் ஒருபொழுது மீன் போனதில்லை.
சுவாமி?
நான் சொன்னது போல உனக்கு குறிக்கப்பட்ட 3.75 நாளில் இறந்து விட்டாய்.
சுவாமி, உண்மை
மீண்டும் வந்திருக்கின்றாய். இப்பொழுது கேள், உனக்கு என்ன வரம் வேண்டும்?
சுவாமி. நிறைவேறாத ஆசையோடு இருந்த ஒரு காரணத்தினாலே இந்த பூலோகத்தில் நாங்கள் மானிடமாக இருந்த எந்த ஒரு குடும்பத்திலும் அலைந்து கொண்டாலும் திருமண பாக்கியம் இல்லாதவருக்கு திருமண பணத்தினையும், புத்திர பாக்கிய செல்லும் இல்லாதவருக்கு குழந்தை பிரத்தனையும், கைகால் முடைமென்று வாழ்வர்களுக்கு நல்ல ஒரு வார்த்தை கொடுக்க வேண்டும். உலகெங்கிலும் நாடெங்கிலும் இந்த வெள்ளையம்மாள் வெள்ளைச்சாமியின் பேர்வுகள் என்று நிலைத்திருக்க வேண்டும் ஐயா. அப்பேற்பட்ட மரமெங்களுக்கு போதும் சாமி.
மகனே வெள்ளச்சாமி, நீ கேட்டபடி அனைத்து வரங்களும் கொடுக்கப்படும்.
ஐயா சுவாமி.
ஆனால் ஒரு நிபந்தனை.
ஐயனே,
காலை 6 மணிக்கு சென்றால் மீண்டும் மாலை 6 மணிக்கு எல்லைக்கு வர வேண்டும். இதற்கு கட்டுப்பட்டு என் அருவாம் சத்தியம் செய்தால்.
சத்தியம் சுவாமி.
மகனே வெள்ளச்சாமி, நீ அறிவாலும் சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கும், உனக்கு பூசை முடிந்த பின்பே ஆலயம் திறக்கப்பட்ட பூசை நடைபெறும்.
ஐயா,
அது மட்டுமல்ல, இந்த பாண்டிமுனியின் பேராமம் இருக்கும் வரை இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாளின் பேர்நாமம் என்று நிலைத்திருக்கும்.
ஆகட்டும் ஐயனே,
சென்று வாருங்கள், வெற்றி உண்டாகட்டும்.
ஆகட்டும் ஐயனே.
போயிட்டானுங்க.